Chanakya நீதியின்படி இந்த ஐந்து விஷயங்கள் உங்கள் வாழ்வில் நுழைந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்காது. ஒருவர் இந்த பழக்கங்களை விட்டுவிட்டால் அவர் அதிக இழப்புகளை சந்திக்க மாட்டார். இல்லையெனில் வாழ்வில் பல இன்பங்களை இழக்க நேரிடும். அவை என்னவென்பதை இந்த பதிவில் காணலாம். அதிகமான செலவு. ஒருவர் தேவைக்கு அதிகமாகவோ அல்லது வருமானத்தை மீறியோ பணம் செலவழிக்க கூடாது. அதிகமாக செலவு செய்பவர் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சிந்திக்காமல் பணத்தை செலவழிக்கும் பழக்கம் ஒருவருக்கு எப்போதும் பண தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். பணத்தட்டுப்பாடு ஏற்படும் போது அது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பணம் இல்லாவிட்டால் மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கும். பலவீனத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது. உங்கள் பலவீனத்தை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது என்கிறார் சாணக்கியர். பதட்டம் அல்லது கவலையில் இருக்கும் ஒருவர் தனது பலவீனத்தை தனது நண்பர், உடன் படித்தவர்கள் அல்லது சக ஊழியரிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதனால் பலர் அந்த பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால் எதிர்காலத்தில் நீங்கள் பல பிரச்சனைகளையும் மற்றும் மகிழ்ச்சியற்ற நிலையை சந்திக்க வேண்டியிருக்கும். மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பது. சாணக்கியரின் கூற்றுப்படி தங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பவர்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. மற்றவர்களுடன் தன்னை ஒப்பிட்டு பார்க்க முயற்சிப்பவர் வாழ்க்கையில் எந்த விஷயத்திலும் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. அவர்கள் எப்பொழுதும் அதிகமாக ஆசைப்பட்டு அல்லது தன்னை குறைத்து மதிப்பிட்டு தன் வாழ்க்கையையே அழித்துக் கொள்கிறார்கள். சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனமே மனிதர்களின் மிகப்பெரிய எதிரி என்று கூறப்படுகிறது. ஆச்சாரியா சாணக்கியர் கூறுகிறார், சோம்பேறித்தனம் உள்ள ஒருவர் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி பெற மாட்டார். அத்தகைய நபர் எப்போதும் தனது வேலையை அடுத்த நாளைக்கு ஒத்தி வைப்பார். அதனால் வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்திக்க நேரிடும். அதனால் அவர் எப்போதும் சோகமாகவே இருப்பார். பேராசை. பேராசை என்பது மனிதர்களை மிருகமாக மாற்றும் ஒரு மோசமான குணமாகும். ஒருவரின் மனதிற்குள் பேராசை எண்ணம் வந்துவிட்டால் அவர்கள் தங்களை சுற்றியுள்ள அனைவரையுமே தனக்கு எதிரியாக பார்க்கத் தொடங்குவார். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நிம்மதியும் சந்தோஷமும் அவர்களை விட்டு விலகிவிடும்.